மதியானவனே விண்ணுலக தூதுவனே, அரசனத்தில் நீர் சென்று அரம்பன் மனை புகுந்து, அரசனத்தில் நீர் சென்று அரம்பன் மனை புகுந்து, அவர்கரத்தில் இவ்வோலை கவனமுடன் தந்ததாலை, அவர்கரத்தில் இவ்வோலை கவனமுடன் தந்ததாலை, அன்பு கனிய பணிந்து இன்பமுடன் வாரும் என்று, அன்பு கனிய பணிந்து இன்பமுடன் வாரும் என்று, அக்கினியை கையில் ஏந்தி ஆடி வரும் தூதா, நீ ஆடி வரும் தூதா, நீ அத்திரமாய் ஓலை கொண்டு போக வேண்டுமடா.
கொஞ்சம் பேர் பின்னாடி பின்னாடி போங்க. நல்லா விசிறி ஆடு.
சைட்ல இருந்து ஆடுங்க.
நல்லா தம்பி, நல்லா விசிறி ஆடு.
சைட்ல நில்லுங்க. தம்பி, நீ படிக்கும்போது அங்கிட்டு இருந்து படி, சைட்ல இருந்து.
தம்பி தம்பி.
இந்திர மகாராஜருக்கு தங்களின் தூதுவனின் பணிவான வணக்கம்.
வாரும் வாரும் தூதுவரே, நீர் இப்பொழுதே ஆரோக்கியபுரம் சென்றாக வேண்டும். அங்கு நம் அஞ்சகனை கண்டு இத்தூதோலையை கொடுத்து இந்திர சபை அழைத்து வரும்படி கட்டளை இடுகிறேன்.
உத்தரவு மன்னா, நான் இப்பொழுது சென்று வருகிறேன்.
மன்மதன் மகாராஜருக்கு இந்திர சபை தூதுவனின் பணிவான வணக்கம். தாங்களை இந்திர சபைக்கு கையோடு அழைத்து வரும்படி இந்திர மாமன்னனின் ஆணைக்கு ஏற்ற யான் இங்கு வந்தேன். இதோ உங்களுக்கு தூதோலை.
கொண்டவனே மாயமன்மதா, ஆதிசிவன் தன்னை அழித்தல் உனக்கு நல்லதா? அமரலோகம் செல்ல வேண்டாமே, உனக்கு அழிவு வந்து நேர்ந்திடுமே. அமரலோகம் செல்ல வேண்டாமே, உனக்கு அழிவு வந்து நேர்ந்திடுமே. வெட்டி பேச்செல்லாம் வேண்டாமே கண்ணா, வெட்டி பேச்செல்லாம் வேண்டாமே மன்னா. சூரப்பட்டம் நான் கட்டியே வாரேன், மாயவனார் பாணம் தொடுத்து அந்த மாயாண்டியை வென்று வாரேன். மாயவனார் பாணம் தொடுத்து அந்த மாயாண்டியை வென்று வாரேன்.